Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஆசீர்வாத மன்னா தேவனுடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. நிச்சயம் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்துவிட்டு அது திரும்பும். நீங்கள் அதை விசுவாசித்தால் அற்புதம் பெற்றுக்கொள்வீர்கள். அல்லேலூயா. சோர்ந்து போகிற எல்லா சூழ்நிலை மத்தியிலும், பலவீனப்பட்ட நிலைமையிலும், போராட்டத்தின் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு பலனாய் நமக்கு எல்லாவற்றிலும் ஒரு உற்ற துணையாய் இருக்கிறது. பிரியமானவர்கள், இந்த காலவேளையில கூட உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இந்த நாட்களுக்கு ஏற்ற ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஒருவேளை வாஞ்சித்திருக்கலாம், ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கலாம், காத்திருக்கலாம். நிச்சயமாக கர்த்தர் செய்து முடித்து உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக இந்த காலை வேளையில பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் பாகால் பிராசீமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதன் நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசீம் என்னும் பெயரிட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, சத்துருக்களை முறிந்தோட பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. தாவீதுக்கு எதிரான வந்த கூட்டம், மிக பெலிஸ்தியர் என்ற மிகப்பெரிய ஒரு கூட்டம், அவனை எப்படியாகிலும் கொல்ல வேண்டும் என்று வந்த கூட்டத்தை ஆண்டவர் தாவீதின் கையினாலேயே முறிந்தோட பண்ணினார். காரணம் என்ன தெரியுங்களா? தாவீது தேவனிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே, நான் அவர்களை முறியடிப்பதற்கு யுத்தம் பண்ணுகிறதுக்கு போகலாமா என்று ஆலோசனை கேட்டு ஜெபிக்கிறான். பிரியமானவர்களே, உங்களை சுற்றிலும் எத்தனை நெருக்கம் இருக்கலாம். பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலை பிரச்சனை, கடன் பிரச்சனை, போராட்டங்கள், உங்களுக்கு விரோதமான நிறைய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு எதிராய் பிசாசு கொண்டு வந்திருக்கலாம். இதையெல்லாம் நாம் ஜெபத்தில முறியடிக்க வேண்டும். அல்லேலூயா. அதற்காக தேவனை நோக்கி ஜெபித்து ஆலோசனை கேட்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு முன்பாய் புறப்பட்டு யுத்தங்களை நடப்பித்து எல்லா சத்துருக்களையும் உடைந்தோட பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையிலும் பாகால் பிராசிம் ஒன்று உண்டு என்பதை மறந்து விடாதிருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்ன போராட்டம் இருந்தாலும், குறிப்பாக வாலிப பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும், வேலையில பிரச்சனை இருந்தாலும், குடும்பத்தின் கஷ்டங்களின் மத்தியில முன்னேற விடாதபடி சத்துருக்கள் பிரச்சனை இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் உண்மையாய் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற கால காரியத்திலே எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டே இருந்தாலும் மனம் சோர்ந்து போகாதிருங்கள். தொடர்ந்து ஆண்டவரிடத்தில் விசாரிங்கள், தொடர்ந்து ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்டு ஜெபிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்கள் கையினாலே, உங்கள் ஜெபத்தினாலே, உங்கள் விசுவாசத்தினாலே, உங்களுடைய அந்த ஆண்டவர் மேல் நீங்கள் வைத்திருக்கிற வைராக்கியத்தினாலே ஆண்டவர் உங்களுக்காக இறங்கி உதவி செய்து சத்துருக்களை உங்கள் கண்களுக்கு முன்பாக உடைந்தோட பண்ணுவார். பாகால் பிராசிமிலே நீங்கள் ஆண்டவரை எல்லாவற்றுக்கும் முன் வைத்து மகிமைப்படுத்தும்படி செய்வார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையிலே பாகால் பிராசிம் என்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியை எங்களுக்கு கொடுக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாளில் ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, வேலை செய்கிற ஸ்தலத்திலே, இவர்களுடைய அத்தனை காரியங்களிலே, குறிப்பாக ஆண்டவரே ஆவிக்குரிய காரியத்திலே பலவீனப்பட்டு சோர்ந்து போய் ஒவ்வொரு முறையும் தோற்று போய் கொண்டிருக்கிற நிலைமையிலே ஆண்டவரே பாவ போராட்டங்கள், பிரச்சனைகள், கடன் பாரங்கள், நெருக்கங்கள் என்று ஒவ்வொரு முறையும் பயந்து கலங்கியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் மத்தியிலும் கர்த்தர் தாமே ஆலோசனை கொடுத்து வழி நடத்தி பாகால் பிராசிம் என்ற ஒரு ஜெயமுள்ள ஒரு வல்லமையை, விடுதலையை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இதுவரைக்கும் சூழ்ந்திருந்த சத்துருக்கள் ஆண்டவரை முறிந்தோட பண்ணும்படி ஜெபிக்கிறோம். வியாதி படுக்கைகள் விடுதலையாகும்படி ஜெபிக்கிறோம். கண்ணீரின் பாதைகள் விலகி போகும்படி ஜெபிக்கிறோம். எல்லா குழப்பங்கள், பயமுறுத்தல்கள், மரண பயங்கள், கண்ணிகள், வலைகள், சுருக்குகள், பிசாசு தூண்டி விடுகிற அத்தனை சோதனையின் காரியங்கள் முறிந்தோடு பண்ணும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே வேலை செய்கிற ஸ்தலங்களில் சூழ்ந்திருக்கிற சத்துருக்கள் விலகி போகட்டும். குடும்பத்திலே, குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாய் கிரியை செய்கிற, ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழியத்துக்கு விரோதமாய் செய்கிற எல்லா பாகால் ஆண்டவரே பிராசிமுக்கு ஆண்டவரே எல்லா ஒரு அந்த அந்த ஸ்தலத்தில் ஒரு முடிவை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த சத்துருக்கள் முறிந்தோடுகிறதை நாங்கள் கண் காண செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. கல்வாரி சிலுவிலே ஜெயமெடுத்த இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் துணை நிற்கிறீர், நன்றி செலுத்துகிறோம், ஜெயம் தருகிறீர். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. மனம் கலங்காதிருங்கள். பாகால் பிராசிம் என்ற வெற்றியை, ஜெயத்தை தேவன் நமக்கு கட்டளையிடுவார்.